சமீபத்தில் பிரபல நடிகரும் அதே போல் மிகப்பெரிய அளவில் இயக்குனரினுடைய மகனுமான மனோஜ் அவர்கள் காலமாகி இருந்தது மிகப்பெரிய அளவில் நம்ம எல்லோருக்குமே வருத்தத்தையும் வேதனையும் கொடுத்திருந்தது. ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்ற கனவோடு வாழ்ந்து அதவே தன்னுடைய லட்சியமாகவும் வச்சிருந்தார். என்னதான் தனக்கு பிடிக்காம அப்பா சொன்னதுக்காக அவர் நடிகராக அறிமுகமாகியிருந்தாலும் எப்படியாவது நம்ம வந்துட்டோம் ஜெயித்துடணும் அப்படின்னு அவர் எடுக்காத முயற்சிகளே கிடையாது. அதையும் தாண்டி அப்பாவிற்கும் மகனுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தன்னுடைய கரியரில் அப்பா வந்து ரொம்பவே முக்கியமானவர். அதையும் தாண்டி அவரை பார்த்துக்க வேண்டிய கடமை என்னுடையதுன்னு பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு மனோஜ் அவர்கள். அவரை யார் பார்க்கணும், அவர் யார்கிட்ட பேசணும்னு பல விஷயங்கள் இவர் அவருக்காக செஞ்சிருக்காரு. அதே போல தான் பாரதிராஜா அவர்களும் ஒரு முறை அடித்துட்டு தன்னுடைய மகனை அடித்ததை நினைத்து வருந்திருக்காரு. ஆனால் இன்னொரு பிரபலத்திடம் சொல்லியிருக்காரு, வேற யாராவது இருந்திருந்தா இனி யாரும் ரொம்பவே மோசமாக ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, அத்தனை அடி வாங்கியும் கூட ஏன்பா என்னை அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னும் தன்னுடைய மகனை அப்பவே பார்க்கணும் போல தோணுதுனும் பாரதிராஜா அவர்கள் சொல்லியிருந்தாருன்னு சமீபத்தில் வந்து அந்த பிரபலம் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி இப்போ அவங்களுடைய வீட்டில் இன்னொரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கான். மனோஜ் அவர்கள் எந்த அளவுக்கு எல்லாரோடையுமே நல்லா பழகுறாரோ அதே போல் அவர் வந்து ஒரு பெட் லவர், பூனை ஒன்றை வீட்டில் வளர்த்து வந்திருக்காரு. அவர் கூட தான் சாப்பிட்றது செய்கிறதுன்னு எல்லாமே அந்த பூனை பழகி வந்திருக்கு. திடீரென மனோஜ் அவர்களை காணவில்லை அப்படின்னதுமே அது சாப்பிடாமையே இருந்திருக்கான். இப்படி சாப்பிடாம இருந்து இருந்தே தன்னுடைய உயிரையே விட்டிருக்கு மனோஜ் அவர்களுக்காக. இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கு. ரொம்பவே எல்லோருமே எந்த அளவுக்கு அந்த வாயிலா ஜீவன் அவர் மேலே அன்பாக இருந்திருக்கும்னு சொல்லி வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ரஞ்சித் அவர்கள் நிறைய திரைப்படங்களை எடுத்து பிரபலமானார். வாழை, அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய திரைப்படங்கள் அவர் சமூகத்துக்கு நிறைய கதைகள், நீதி சொல்லக்கூடிய விஷயமாக பல படங்களை இயக்கியிருக்காரு. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, அடுத்து அவர் யாரை வைத்து படம் பண்ண போகிறாருன்ற ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதில் ஃபைசல் அப்படின்ற படத்தை இப்போ துருவ் விக்ரம் அவர்களை வைத்து எடுத்துட்ருக்காரு. அடுத்ததாக தனுஷ் அவர்களை வைத்து தான் படம் எடுக்க போகிறாருன்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. மாமன்னன், வாழை, அதற்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் அப்படின்னு பல படங்களை இயக்கி tamil cinema வில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக மாறிட்டார். இந்த சூழ்நிலையில் இப்போ அவர் தனுஷ் அவர்களை வைத்து எடுக்க போகிறாரு, ஐசரி கணேசன் அவர்கள் தான் அதை தயாரிக்க போகிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. அதனால் எல்லோரும் ஆர்வத்தோடு காத்துட்ருக்காங்க, அந்த படத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக அந்த படம் நல்லபடியாக அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.